பாம்பை கண்டால் படையே நடுங்கும் சொல்வார்கள். அப்படிப்பட்ட நாகரின் நாகபஞ்சமி தினம்தான் இன்று. நாகபஞ்சமி தினம் எப்படி உருவானது, அதன் பயன்கள் என்ன, அதைத்தான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். அதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு லைக், ஒரு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்து சமயத்தில் பாம்புக்கும் கருடருக்கும் முக்கிய பங்கு கொடுக்குறாங்க. ஆடி மாதம் வளர்பிறை சதுர்த்தி நாக சதுர்த்தியாகும். வளர்பிறை பஞ்சமி நாக பஞ்சமியாகும். இப்படி முறைகள் கடைபிடிக்கப்படுகின்றன. சனிக்கிழமையன்று கருட ஜெயந்தியாகவும் கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளில் பெண்கள் விரதமிருந்து நாகர்புற்றுக்கு பாலூற்றி வழிபட நாகதோஷங்கள் நீங்கி திருமணம் நடைபெறும், புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அப்படிப்பட்ட நாகர் உருவான வரலாறை நாம் பார்க்கலாம். பிரம்மதேவரின் மகனான கஷ்யபருக்கு 4 மனைவிகள். அவர்களில் கத்ரி என்பவரிடம் பிறந்தவர்தான் நாகர். தாய் சொல்லை கேட்காமல் துரு துருன் என்று அடம்பிடித்து கொண்டு சேட்டை செஞ்சு கொண்டே இருப்பார். இப்படி ஒரு நாள் அவர் சேட்டை எல்லை மீறி போனது. இதனால் அவர் தாயி நீ தீயில் விழுந்து இறக்கும்படி காயத்ரி சாபம் கொடுத்தாள். அந்த சாபத்தினால் பல நாகங்கள் மன்னர் ஜனமேஜனின் நடத்திய சர்ப்ப யாகத்தின் போது அக்னியில் விழுந்து இறந்து கிடந்தன. இப்படி யாகத்தில் விழுந்ததுதான் நம்ம நாகரும் ஆவார். அப்படி நாகர் விழுந்ததனால் அந்த இடமே ஒரு சாப விமோசனம் அடைந்து நிவர்த்தி அடைந்தன. அவ்வாறு நாகர்களின் சாப நிவர்த்தி பெற்றதால் இந்த நாகபஞ்சமி தினம் உருவானது. பாம்பென்றால் படையும் நடுங்கும். அதே போல பாம்பு கிரகங்களான ராகு கேது தோஷத்தினால் பலவிதமான தடைகள் ஏற்படுகின்றன. நாகபஞ்சமி நாளில் விரதமிருந்து நாக தெய்வத்தை வழிபட தோஷங்கள் விலகி திருமணம் கைகூடும். கணவன் ஆயுள்கள் நீடிக்கும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். தடைப்பட்ட காரியம் தடையில்லாமல் நிறைவேறும். எதிர்பார்த்த வேலைகள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரவும், குடும்பத்தில் இருக்கும் குழப்பங்கள் நீங்கவும், ஜாதகத்தில் உள்ள நாகதோஷம் காலசர்ப்ப தோஷம் விலகவும் நம்முடைய வீட்டில் நாக சதுர்த்தி, நாகபஞ்சமி, கருட பஞ்சமி விரதங்களை கடைபிடிப்பது நல்லது. சிலரது ஜாதகத்தில் நாகதோஷங்கள் இருக்கும். காலசர்ப்ப தோஷத்தில் காரணமாக சிரமப்பட்டு திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். தோஷம் இருப்பவர்கள் நாகசதுர்த்தி, நாகபஞ்சமி விரதம் கடைபிடிப்பதன் மூலம் தடைகள் நீங்கி புத்திர பாக்கியம் கிடைக்கும். புத்திர பாக்கியம் மட்டுமில்லாமல் குடும்பத்தில் சந்தோஷமும் நீடிக்கும். தோஷங்கள் நீங்க நாகசதுர்த்தி வழிபாடு. நாகசதுர்த்தி நாளில் வீட்டில் பூஜை செய்து வழிபடலாம். சிறிய வெள்ளி அல்லது செம்பில் செய்த நாகருக்கு வீட்டிலே பால், தேன் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்வது நல்லது. பூக்களால் அர்ச்சனையும் செய்யலாம். பால் பாயாசம் நிவேதம் செய்தும் வழிபடலாம். இதன் மூலம் நாகதோஷங்கள் நீங்கி குழந்தைகளுக்கும் கணவருக்கும் சகோதரருக்கும் நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்று நம்பிக்கை உள்ளது. பெரிய அளவில் அபிஷேகம் செய்ய முடியாவிட்டாலும் நாகர்கள் படத்தின் முன்பு ஒரு டம்ளர் பால் வைத்து வழிபாடு மூலம் தலைமுறை தலைமுறையாக இருக்கும் பாவங்கள் கூட நீங்கிவிடும் என்பது நம்பிக்கையாக உள்ளது.
இதன் மூலம்.
நாகர்களை நம் வணங்குவது. நாக சதுர்த்தி தினமான இன்று நாகர்களின் புராணத்தை படித்து நாகராஜா காயத்ரி மந்திரம் கூறி வழிபட தோஷங்கள் நீங்கும். ஓம் சர்ப்பராஜய வித்மஹே நாகராஜாய தீமகி தன்னே தனந்தோ பிரத்யோசா என கூறி நாகர்களை வணங்க வேண்டும். சர்ப்பயாங்களிலும் தலைவனான நாகராஜனை நீங்கள் வணங்குவதன் மூலம் நித்தமும் உங்களை இந்த அடியனுக்கு ஆசி வழங்கி அருள் புரிய வேண்டுகிறேன் என்று வேண்டிக் கொண்டால் ராகு தோஷமும் நாகதோஷத்தால் ஏற்படும் பாதிப்புகளும் நீங்கும். அடுத்ததாக வருவது பச்சி ராஜா கருடன். நாக சதுர்த்திக்கு அடுத்த நாள் வருவது கருட பஞ்சமி விரதம். கருடன் என்று போற்றப்படும் பறவையை பச்சி ராஜா, அதாவது பறவைகளின் தலைவன் என்று சொல்வார்கள். சாஸ்திர சம்பிரதாயப்படி மிக நெருங்கிய தொடர்பு உள்ள ஒரு விசேஷமான பறவை. பெரிய திருவடி என போற்றப்படும் கருடாழ்வாரின் மகத்துவம் சொல்லும் அடங்காது. அவருக்கென்று கருட பஞ்சமி என்று பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. கருட பஞ்சமி நாளில் பெண்கள் விரதமிருந்து கருடனை வழிபட்டால் மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும், மகப்பேறு கிடைக்கும், செல்வம் பெருகும், உடல் ஆரோக்கியமும் பெருகும், நாகதோஷம் விலகி வாழ்வில் வளம் பெறலாம் என்று நம்பிக்கையாக உள்ளது. நாக சதுர்த்தியை முன்னிட்டு இன்று தன்வந்திரி ஆரோக்கிய பீடத்தில் நாகர் சிலைகளுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெறுகின்றன. கருட பஞ்சமி நாளான நாளைய தினம் குழந்தை வரம் வேண்டியும் ஆண் பெண் திருமணம் வேண்டியும் மேலும் நற்பலன் பெறவும் நாகரை கருடனையும் வேண்டி தன்வந்திரி பகவான் ஆலயத்தில் சிறப்பு யாகங்கள் நடைபெறுகின்றது. இதில் நாகதோஷம் நீங்குவதற்கு பச்சி தோஷம் நீங்குவதற்கும் வாகன விபத்து ஏற்படலாம் என்பதற்கும் இது போன்ற பூஜையை செய்வதன் மூலம் நல்லதாக நடக்கும். ராகு கேது கிரகங்கள் மற்றும் பிற நாக தோஷங்கள் விலக வேண்டியும் குடும்பத்தில் சுபிட்சம் உருவாகும், குழந்தைகள் வீரமும் அறிவும் உடையவர்களாகவும் விளங்கவும் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படவும் தன்வந்திரி ஆரோக்கிய பீடத்தில் கூட்டு பிரார்த்தனை நடைபெற உள்ளது. இந்த பிரார்த்தனையில் அனைவரும் கலந்து கொண்டு நீங்கள் நல்வழியை பெறவும் குடும்பத்தில் பேரும் புகழும் செல்வமும் பொன்னும் பொருளும் சந்தோஷமும் நிம்மதியும் வரும்படி வேண்டிக் கொள்ளுங்கள். அதனால் எல்லா பிரச்சனையும் தீரும். ஓகே நண்பர்களே, இதுதான் நாகபஞ்சமி தினத்தின் உருவான வரலாறாகும். நீங்களும் நாகபஞ்சமி கருட பஞ்சமியை நீங்கள் வணங்கினால் உங்களுக்கு இது போன்ற அனைத்தும் வந்து நடக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. நம் இது போன்ற வீடியோவை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள NP news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.